அப்ப நீ சாதிகள் இல்லடி பாப்பான்னு சொன்னோடனே பாப்பான்னு சொன்ன. இப்போ நான் என்ன சொல்றேன், அவர் உங்க பார்வையில் பாப்பான்னு வந்துட்டு போட்டான், இவன் தந்தையா? வருதா இல்லையா கோவம்? எவன்டா சொன்னான் தந்தைன்னு? இவனை இவன் என்ன பண்ணியிருக்கான்? பொம்பளைங்க கருப்பை அறுத்தெறிய சொன்னான். அவன் கொள்கையை தூக்கி சுமக்கிற திமுக அன்னைக்கு அவன் கொள்கையை வச்சுட்டு ஓடி இப்போ இப்போ ஆட்சி பண்ணுறாங்களா? சாமி யாரும் கும்பிடுறது இல்லையா? கோயிலுக்கு போகிறது இல்லையா? என்ன ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்ன? அப்போ இதுவே வந்து மிகப்பெரிய தவறு. சரி, எங்கள் அண்ணன் திருமாவுக்கு வந்துடுறேன் நான். பார்த்தீர்களா சீமானை? பூனை வெளியே வந்து விட்டது, ஆர்எஸ்எஸ்ஸின் கைகூலி, ஆர்எஸ்எஸ்ஸின் குழந்தைன்ட்டார். சரி, எங்க அண்ணன் ஆர்எஸ்எஸ் குழந்தை, நீங்க யாரு? நாங்க சொல்லலை, நீ சொல்ல வச்சுட்ட. நான் என் அண்ணன் உரிமையாக ஒதுங்கி போறேன், நீ வாலண்டரே வம்பு வைக்கிற. உனக்கு என்ன தேவை? என் அண்ணன் பேசிட்டா வச்சுட்டு எக்ஸ்டான்னு சொன்ன நீ நினச்சிட்டு இருக்க. மகராசனா வாங்கிக்க ராஜா, எங்களுக்கு வேண்டாம். இதுதான் உன் பிரச்சனை, எனக்கு தெளிவாக தெரியும் எங்களுக்கு. இதை யார் கேட்டுக்கணும்? குளத்தூர் மணி கேட்டுக்கணும். இந்த திராவிட கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவன் கேட்டுக்கணும். இல்லை இந்த ஆல்ரஸ் இருக்கான் பார்த்தியா, பெரியாரை வச்சுக்கோ, லெட்டர் பேடு ஒரு நாலு பேர் இருப்பான், அவன் பேசியிருக்கணும். யார் பேசுறா? எங்கள் அண்ணன் பேசுறாரு. அப்பதான் சொல்கிறோம் இவர் திமுகவின் அடியாள்.